Friends, carrot பட்டாணி பொரியல் அனைத்து குழம்புகளுடனும் அருமையாக இருக்கும். நாம் பட்டாணி கேரட் பொரியல் செய்வதற்கு ஒரு கைப்பிடி அளவு பட்டாணியை ஒரு விசில் வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கேரட்டை நன்றாக இழைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் கேரட் தாளிப்பதற்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை எடுத்து விடலாம். நாம் கடாயில் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு விடலாம். கடுகு பொரியவும் நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து விடலாம். நாம் கேரட்டிற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் நன்றாக வதங்கவும் துருவிய கேரட்டை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் கேரட்டை சேர்த்து விடலாம். நாம் கேரட் சேர்த்து மிதமான தீயில் இரண்டு நிமிடம் வதக்க வேண்டும். நாம் தேவைப்பட்டால் மிக குறைவாக தண்ணீர் தெளித்து கொள்ளலாம். நாம் மிதமான தீயில் வைத்து வேக வைக்க வேண்டும். இந்த அளவு கேரட் வதங்கி வரவும் நாம் வேக வைத்த பட்டாணியை சேர்த்து விடலாம். Friends, நாம் பட்டாணி சேர்த்து கேரட்டுடன் நன்றாக மிக்ஸ் செய்து தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்து விடலாம். இந்த அளவு தேங்காய் பூ சேர்த்து நாம் மல்லி இலை சேர்த்து இறக்கி விடலாம். நாம் தேங்காய் பூ மல்லி இலையை நன்றாக மிக்ஸ் செய்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். Friends, carrot பட்டாணி பொரியல் அருமையாக ரெடியாகிவிட்டது. இது நாம் பருப்பு சாதம், சாம்பார் அனைத்து குழம்புகளுடனும் அருமையாக இருக்கும். நாம் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு பிடித்தமான ஆரோக்கியமான பொரியல். இதை நாம் மிக விரைவிலே செய்து விடலாம். Thank you friends.